ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்துட்டு ஒரு ஸ்டோரி பார்க்க போகிறோம். டெண்டுல்கர் குடும்பம் அப்படின்ட்டு ஒரு ஸ்டோரி. பாந்திராவில் பார்த்தீங்கன்னா டெண்டுல்கர் அப்படின்ட்டு ஒருத்தர். டெண்டுல்கர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஒரு ஃபேமிலி நேம் அது, ஓகேங்களா? நம்ம கூட சச்சின் டெண்டுல்கர் சொல்லி சொல்கிறோம்ல, சச்சின்ங்கிறது ஒரு பேர், டெண்டுல்கருங்கிறது அது வந்துட்டு அந்த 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 மரபில் வந்து யார் யார் வராங்களோ அவங்களுடைய நேம் அது, ஓகேங்களா? அப்போது அது மாதிரி அந்த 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 மரபில் வந்து வரவங்க எல்லாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாபாவுடைய டியூட்டியை வந்துட்டு என்ன இருப்பாங்க. நீ சச்சின் டெண்டுல்கரும் பாபாவுடைய டியூட்டி தெரியுங்களா? ஏன்னா அந்த டெண்டுல்கர் அப்படிங்கிற அந்த அந்த பரம்பரையில் வரக்கூடிய எல்லாருமே பாபாவுடைய டியூட்டி. பாபா தான் அவங்களுக்கு அவருக்கு அவங்களுக்கு வந்து கடவுள். ம் இப்போது ஸ்ரீ சாய்நாத் பஜன் மாலா அப்படின்ற எட்நூறு செய்யுள்கள் கண்ட எட்நூறு செய் செய்யுள்கள் கொண்ட ஒரு புக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமதி சாவித்ரி பாய் டெண்டுல்கர் வந்துட்டு வந்து போட்டிருந்தாங்க, சரியா? அதில் வந்து பார்த்திங்கன்னா பாபாவுடைய லீலாஸ் எல்லாம் அதில் சொல்கிறாங்க. பாபாவை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆர்வம் வந்துட்டு உள்ளவங்க அந்த புக்கை வாங்கி படித்தோம்னா அது வந்து ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம கதைக்கு வரலாம். இப்போது இந்த பாபு பாபு டெண்டுல்கர் அப்படி அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா அவருடைய பையன் அவருடைய பையன் வந்துட்டு ஒரு எக்ஸாமுக்காக வந்துட்டு நைட் அண்ட் டேவாக வந்துட்டு படிச்சுட்டு இருந்தார். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு மெடிக்கல் சீட்டை வாங்குறதுக்கான வந்து ஒரு ஒரு எக்ஸாம் அது, சரியா? அவங்க வந்து என்ன பண்ணாங்க, போயிட்டு வந்து அவனுடைய ஜாதகத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சில ஜோசியர்கள்லாம் கொடுத்து எப்படி இருக்குது அவனை அவனுக்கு ஜாதகம், சீட்டு வாங்கிடுவானா, என்னவா ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி போய் பார்த்தாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய ஜாதகத்தை ப பரிசீலித்து விட்டு கிரகங்கள் அவனுக்கு இவ்வருடம் சாதகமில்லை, எனவே நெக்ஸ்ட் இயர் தான் அவன் வந்து வாங்குவான், ஆ நிச்சயம் வெற்றி பெறுவான், நெக்ஸ்ட் இயர் வந்துட்டு கண்டிப்பாக வாங்கிடுவான். இந்த வருஷம் வந்துட்டு சொல்ல முடியாது, ஏன்னா வந்து இந்த வருஷம் விட அடுத்த வருஷம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லு அப்படின்ட்டு சொல்லி சொல்கிறாங்க ஜோசியர்கள். இப்போ நம்ம கூட போய் ஜோசியம் பார்த்தோன்னா அவங்க கூட எதாவது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நெகட்டிவ் சொல்ல மாட்டாங்க, பாசிட்டிவாக என்ன இருக்குது அதை மட்டும் தான் சொல்லுவாங்க, ஓகேவா? அப்போது அந்த மாதிரி சொன்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா இது அப்போது அந்த பையன்கிட்ட சொ சொல்லும் பொழுது பையன் வந்துட்டு ரொம்ப க வந்து ஒரு கவலையாக கவலையாயிட்டான். கவலைக்குள்ளாகி நிலைக்குள்ளா நிலை கொள்ளாமல் இருக்க செய்தது. ஜோசியர்கள் இந்த மாதிரி சொன்ன உடனே படிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அது அது வந்து ஒரு தவம். சரி, அது வந்து ஒரு தவம், தவம் பண்ணுற மாதிரி விஷயம் தெரியுங்களா? எந்த ஒரு எக்ஸாமுக்கும் படித்து ஒரு சீட்டு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு தவம், என்ன மெடிடேஷன். காட்டில் போயிட்டு உட்காந்து தியானம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான வேலை அது. ஏன்னா மனது வேறு எதை பற்றியுமே யோசிக்கவும் சிந்திக்கவும் கூடாது, புரியுதுங்களா? இது அப்படி சிந்திச்சிச்சின்னா நமக்கு டைம், நேரம் வேஸ்ட் ஆகும். நேரம் வேஸ்ட் ஆகுதுன்னா நமக்கு தானே லாஸு. ஏன்னா அந்த குறுகிய காலத்தில் நம்ம அந்த ஒரு நோக்கத்துக்காக போகும் பொழுது நம்ம அதை பற்றி என்னென்ன அதை பற்றின நிறைய விஷயங்கள் கேதர் பண்ணுறதுல தான் நம்முடைய கவனம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கணும், ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்கணும். சரி, அப்போ தான் இப்போ வந்து அவங்க மட்டும் இல்லை, வந்து ஒரு லட்சக்கணக்கான பேர் வந்துட்டு எழுதக்கூடிய அந்த ஒரு எக்ஸாமில் வந்து சீட்டு வாங்குறதுங்கிறது ஒரு தவம் இல்லைங்களா? ம் இப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போது வந்துட்டு அவங்க சரி ஓகே நான் போயிட்டு ஷீரடிக்கு போயிட்டு போய் போய் பாபா போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்ட்டு அவங்க அம்மா வந்து கிளம்பி வராங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி தெரியல. என்னோட இந்த மாதிரி சொல் நம்ம பையனும் அந்த மாதிரி கவலையாக இருக்கான், என்ன பண்ணுறதுன்ட்டு அவங்களுக்கு வந்து ஒன்றும் அவங்களுக்கு இந்த ஒரு மன இது வந்துட்டு வந்து நம்ம ஒரு தாட்டில் இருப்போம். ஆனால் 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 நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அதுக்கு அப்படியே ஜஸ்ட் அகேன்ஸ்டாக இருக்கும். அப்போது நம்ம என்ன செய்வோம், நம்ம கடவுள்கிட்ட நம்முடைய மனதை திருப்புவோம், கடவுள்கிட்ட நம்ம கொடுத்துருவோம் அந்த வேலையை. அதுதான் பெஸ்ட்டு, ஓகேங்களா? கடவுள்கிட்டயோ இல்லை குருமார்கள்கிட்டயோ நம்முடைய நோக்கத்தை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க அழகாக பிளான் பண்ணி என்ன நடக்கணுமோ அதை வந்துட்டு நடத்தி கொடுப்பாங்க. ம் அப்படிங்கும் பொழுது சில நாட்களில் பரீட்சை எழுதவிருந்த தன் மகனின் கவலைக்கிடமான நிலைமையும் அவன் பாபுவுக்கு கூறினாள். சரியா? பாபுவுக்கு இல்லை, பாபாவுக்கு, பாபா கிட்ட, பாபா தானே பார்க்க போகிறாங்க. அப்போது அவங்க பாபாட்ட போயிட்டு பாபாட்ட சொல்கிறாங்க, ஏன்னா வந்து என் பையன் ரொம்ப கவலையாக இருக்காங்க, ஜோசிகள் நாங்கள் ஜோசியம் பார்த்தோம், அவங்களும் இந்த மாதிரியே சொல்கிறாங்க, இன்னும் ஒன் இயர் ஆனால் அவன் ஒரு ஒரு வருஷம் வீணாகிறதுங்கிறது படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பெரிய லாஸ் அது, பெரிய லாஸ் அது என்ன. அதனால் இதை கேட்டுவிட்டு பாபா வந்துட்டு என்ன சொன்னார், உனது மகனிடம் என்னை நம்பும்படி சொல். ஜாதகம், கைரேகைக்காரர்களின் ஜோசியம் ஆகிய முன்னோடி உரைகளை தூக்கி எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு படித்து கொண்டிருக்கட்டும். சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல் அவன் வேலையை அவன் சரிவர செய்யட்டும், பரீட்சையை அமைதியாக எழுதட்டும். அவன் இவ்வாண்டு தேறுவது உறுதி. கண்டிப்பாக இந்த வருஷம் அவன் நினச்ச காலேஜில் அவனுக்கு சீட்டு கிடைக்கும். என்ன, என்னை நம்பும்படியும் ஏமாற்றம் அடைய வேண்டாம் என்றும் சொல். ஏன்னா இந்த படிக்கிறவங்க அவங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லையா, நம்ம சீட்டு வாங்கிடுவோம் அப்படின்னு நம்பிக்கை படிக்கும் பொழுது ஆ அவங்களுடைய சோல் வந்துட்டு செயல்பட்ட விதம் உங்களது வேறு. ஆனால் என்ன, நமக்கு வாங்குமோ வாங்கலனா அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க செயல்படுற விதங்கிறது வேறையாக இருக்கும். அதனால் அந்த நம்பிக்கையோடு படிக்க சொல்லுங்கள், நான் நான் கண்டிப்பாக வாங்குவான் அப்படின்ட்டு பாபா வந்து சொல்லிட்டார். ம் சொல்லிட்டாரா? சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்துட்டு வீட்டுக்கு வந்து போயிட்டு மகன் வந்து அவங்க பையன்கிட்ட வந்துட்டு அந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க. ஆ அப்போது பின்னர் அந்த பையன் கஷ்டப்பட்டு படித்து என்ன ஒரே காலத்தை பரீட்சையும் எழுதி ம் எழுதும் பேப்பர்களை அவன் நன்றாக செய்திருந்தான். இப்போது அந்த ரிட்டன் எக்ஸாமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ப நல்லா பண்ணிட்டான். ம் ஓகேவா, நல்லா பண்ணிட்டான். ஆனால் அவன் வந்துட்டு இவன் வந்து ஒரு டவுட்டாகவே, இப்போ நான் கூட இப்படி தான் நல்லா படிப்பேன் நல்லா படிப்பேன் நல்லா, ஆனால் வந்து ஒரு ஒரு இந்த எக்ஸாம் ஃபீயே சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அந்த ப்ரெசன்டேஷன் வந்துட்டு என்கிட்ட சரியாக இருக்காது. அப்போது நான் நான் பண்ண ஹார்ட் ஒர்க்கு ஹார்ட் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்ட் செவன்ட்டி பர்சன்ட்டு தான் பேப்பரில் இருக்கும். ஏன்னா அது ஒரு பயம், பயத்தில் நான் வந்து மறந்துடுவேன். அப்போது அது மாதிரி இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பயங்கிறது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து அது வந்து ஒரு பிறவி பிறவி குணம் மாதிரி இருந்துச்சு. நான் தியானம் பண்ண ஸ்டார்ட் ஸ்டாப் பண்ண அப்புறமா அதெல்லாம் அவனுக்கு சுத்தமாக போயிடுச்சு. அபரிமிதமாக என்னுடைய மைனஸ் எல்லாமே அப்படியே ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக கடவுள் மாற்றி கொடுத்துட்டாரு தெரியுங்களா, நான் தியானம் பண்ண ஒரே ஒரு காரணத்தினால. ம் இப்போ பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த பையன் வந்துட்டு டவுட்டாக வந்துட்டு இருந்தானா, ம் இப்போ வந்து பாஸ் அந்த பாஸ் பண்ணுறதுக்கு சரியாக மார்க் நம்ம போ நம்ம வந்து இப்போ வாங்க போகிறதில்ல போல் ஆ அப்படின்ட்டு அவன் அந்த ஓ ஓரல் ஓரல் எக்ஸாமுக்குல்ல அதையும் அதுக்கும் அப்போது நம்ம ரிட்டனே சரியாக எழுதலை. நான் கூட அப்போ தான் நினச்சிப்பேன் ஏதாவது ஒன்று எக்ஸாம் எழுதிட்டு வந்து எழுது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் நான் அந்த மாதிரி நினச்சா எனக்கு அப் வந்து அப்படியே பாசிட்டிவாக நடக்கும். நான் சரியாகவே பண்ணலை, நான் கண்டிப்பாக ஃபெயில் ஆக போகிறேன் அப்படின்ட்டு நான் நினச்சேன்னா அதெல்லாம் நான் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட் மார்க் வாங்குவேன். ஆ அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பையனுக்கும் அவன் நல்ல மார்க் வாங்கிட்டான். வாங்கிட்டு என்ன பரீட்சை அதிகாரிங்க நீங்கள் வந்து ஓரலுக்கு வரலாம் அப்படின்ட்டு ரிட்டன் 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 எக்ஸாம் வந்து பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன அவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என்ன அவன் வந்துட்டு அப்புறம் அந்த அவன் எழுதிய பேப்பர்களில் பாஸ் செய்து விட்டதாகவும் வாய்மொழி பரீட்சைக்கு அவன் வர வேண்டும் என்றும் சக மாணவன் ஒருவன் மூலம் செய்தி அனுப்பினார்கள். இவ்வாறாக, ஏன்னா அந்த காலத்தில் அதுதானே இருந்துச்சு, இப்போ மாதிரிலாம் அப்போ இல்லை. இவ்வாறாக அவன் அப்பரீட்சையில் தேறுவதற்கு ஊக்குவிக்கப்பட்டு இரண்டிலுமே அவன் வெற்றி அடைந்தான். கிரகங்கள் அவனுக்கு எதிராக இருந்த போதிலும் பாபாவின் அருளால் அவன் இவ்வாறாக வெற்றி பெற்றான். ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சூழ்கின்றன என்பதை இங்கே நாம் அறிய வேண்டும். புரியுதுங்களா? ஏன்னா இப்போது நம்ம வந்து ஒரு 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 குறிக்கோளை நோக்கி போயிட்டுருக்கோம். என்ன போகிற போகிற வழியில் அதுக்கான முயற்சிகளையும் செய்து செய்துட்ருக்கோம். திடீர்னு நமக்கு ஒரு ஒரு தடுமாற்றம் வருது மனதில், ஒரு ஒரு தடங்கல் வருது. அதே மாதிரி ஒரு டவுட்டும் வருது. இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து வரும் பொழுது நம்ம வந்துட்டு அதை நம்ம எப்படி நம்ம வந்து எடுத்துக்கணும்னா, நீ எந்த அளவுக்கு அந்த அந்த வெற்றியை அடைஞ்சிருவோம் அப்படின்னு நீ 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 நம் நீ நம்புற நீ நம்புறன்னா யார் நம்புற? நீ என் கடவுள் அதை வந்து வந்து சாதிச்சு கொடுத்துரு கொடு கொடுப்பாருன்ட்டு நீ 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 வந்து நம்பினா இந்த இடையில வரக்கூடிய இந்த தடங்கல்களை நீ வந்துட்டு பொருட்படுத்த மாட்ட இல்லையா? அப்போது நீ என்னை நம்புறியா அப்படின்ட்டு செக் செக் பண்ணுறதுக்காக தான் அதெல்லாம் வருதே. ஓகேங்களா? அதனால் அப்போ பாருங்கள், நமது அந்த ஐயங்களும் கஷ்டங்களும் நம்மை சற்றே அசைத்து நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே நம்பிக்கையை உறுதிப்படுத்தவே சொல்கின்றன என்பதை இங்கே நாம் அறிய வேண்டும். நாம் வாழ்க்கையில் சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறோம். முழு நம்பிக்கையுடன் பாபாவை பற்றி கொண்டு நமது முயற்சிகளை தொடர்ந்து செய்வோமேயானால் நமது முயற்சிகள் அனைத்து முடிவாக வெற்றி முடி சூட்ட சூட்ட சூட்டப்பெறும். வெற்றி முடி சூட்டப்பெறும். சரிங்களா? அப்போது ஏன்னா கடவுள் வந்துட்டு அவரை தான் வந்துட்டு அவரை அவரை காமிக்கணும் தானே அவர் நினைப்பார். யார் மூலமாக? நம்ம மூலமாக நம்ம மூலமாக அவர் அவரை காமிக்கணும் தானே நான் வந்துட்டு அவர் நினைப்பார். ஏன்னா அவர் தானே பெஸ்ட்டாக வந்துட்டு இருக்கார் எல்லாரை விட. அப்புறம் அவர் வந்து அதை தான் நம்ம செய்ய செய்யணும். ஓகே ஓகேங்களா? ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.